கிராம சாலை திட்டத்தை செயல்படுத்துவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். சாராய விற்பனையை எதிர்த்த இரு இளைஞர்கள் படுகொலையில் உண்மையை மறைக்க முயலும் காவல்துறைக்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். கல்பாக்கம் அணுமின் நிலையத்தின் இரண்டாம் அலகில் தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகளுக்காக பதினைந்து நாட்களுக்கு மின் உற்பத்தி நிறுத்தம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தங்க வைர ஆபரணங்கள் உட்பட இருபத்தி ஏழு கிலோ நகைகள் தமிழக அரசிடம் ஒப்படைப்பு. தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு கனிம வளங்களை கொண்டு செல்வதற்கு அனுமதி வழங்கிய தமிழக அரசுக்கு அன்புமணி கண்டனம். ராமேஸ்வரம் அருகே இறந்த நிலையில் கரை ஒதுங்கிய டால்பின் பாறையில் மோதி உயிரிழந்திருக்கலாம் என வனத்துறையினர் விளக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சிங்கப்பூபத்தி கிராமத்தில் நடைபெற்ற கன்றுவிடும் விழாவில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கன்றுகள் பங்கேற்பு. ஆம்பூர் அருகே ராமமூர்த்தி என்பவரது வீட்டின் பூட்டை உடைத்து இருபத்தி ஐந்து பவுன் தங்க நகைகள் மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொள்ளை. மேட்டூரில் பராமரிப்பின்றி கிடக்கும் தூய்மை பணிகளுக்கான ஊர்திகள் வரி பணத்தை நகராட்சி வீணடித்ததாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு. விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் வந்தடைந்த வெளிநாட்டவர்கள் அடங்கிய உலக அமைதிக்குழுவுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு.